நண்பா, இன்னைக்கு நம்ம இன்டர்நெட் இல்லாமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. ஆனால் 1990களில் இன்டர்நெட் ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருந்துச்சு. எது எங்கே இருக்குதுன்னே தெரியாது. அந்த குப்பையில இருந்து வைரம் எடுக்க கிளம்புன ஒரு பிடிவாதக்காரன் தான் லாரி பேஜ். அவர் யார்? சாதாரண ஸ்டூடெண்ட் எப்படி உலக பணக்காரன் ஆனாரு? அவர் அனுபவிச்ச அவமானங்கள் என்ன? வாங்க பார்க்கலாம். லாரி பேஜ் பிறந்தது அமெரிக்காவில் இருக்கிற லான்சிங், மிச்சிகன். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ரொஃபஸர்ஸ். சின்ன வயசுல இருந்தே வீட்டில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேகசின்களும் ஒயர்களும் தான் இவருக்கு விளையாட்டு பொருளாக இருந்துச்சு. ஆனால் நிஜமான ஆட்டம் ஆரம்பித்தது ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் தான். அங்கே தான் இவருக்கு செர்ஜி பிரின் அறிமுகம் ஆகிறாரு. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே ஆரம்பத்தில் ஒருத்தரை ஒருத்தரை பிடிக்கவே இல்லை. ஆனால் அவங்க ரெண்டு பேரோட லட்சியம் ஒன்றா இருந்துச்சு. இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த தகவல்களையும் ஒன்றா இணைக்கணும்னு ஒரு குறிக்கோள் இருந்தது. ஆனால் கதை அவ்வளோ ஈஸியாக இல்லை. அவங்க பிளாக் குரூப் அப்படின்ற சர்ச் இன்ஜினை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதை ரன் பண்ணுறதுக்கு அவங்க கிட்ட காசு இல்லை. அவங்க தங்கியிருந்த ஹாஸ்டல் ரூமில் பழைய கம்ப்யூட்டர் பார்ட்ஸை வச்சு சர்வரை உருவாக்குனாங்க. கரண்ட் பில் கட்ட முடியாமல் யூனிவர்சிட்டி நெட்வொர்க்கு லேட்டாகி நின்னப்போ திட்டு வாங்கினாங்க. சரி, இதை வித்துடலாம்னு எக்ஸ் சிட்டி அப்படின்ற பெரிய கம்பெனி கிட்ட $1 Million கேட்டாங்க. ஆனால் இந்த கம்பெனி இந்த குப்பைக்கு அவ்வளோ காசு தர முடியாதுன்னு லாரி பேஜை கேலி பண்ணி அனுப்பிட்டாங்க. கையில் காசு இல்லை, போகிற இடத்துல எல்லாம் அவமானம். கடையில் ஒரு சின்ன கேரேஜ் தான் இருக்குது. அதில் தான் கூகுள் ஆஃபீஸை ஆரம்பித்தாங்க. அவமானப்பட்ட இடத்துல தான் வெற்றி முளைக்கும்னு நினைத்தார்கள் போல. லாரி பேஜ் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தார். கூகுள் மற்றவங்க மாதிரி காசுக்காக விளம்பரம் பண்ணாது, மக்களுக்காக சரியான தகவலை மட்டும்தான் தரும்னு ஒரு பிடிவாதமாக இருந்தார். அவரோட அந்த 10x thinking தான் இன்னைக்கு கூகுளை ஒரு சர்ச் இன்ஜினில் இருந்து ஆண்ட்ராய்டு, யூடியூபு, மேப்ஸ்னு ஒரு பிரம்மாண்டமான சாம்ராஜ்யத்தை மாற்றுச்சு. $1 Million யாரும் வாங்காத அந்த கம்பெனி இன்னைக்கு ட்ரில்லியன் டாலர் மதிப்பு கொண்ட ஆல்பபெட் கம்பெனியாக நிற்குது. நண்பர்களே, லாரி பேஜ் கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது ஒன்று தான். உங்கள் ஐடியா பைத்தியக்காரத்தனமாக இருந்தால் கவலைப்படாதீங்க. உலகம் உங்களை பைத்தியம்னு சொன்னால் நீங்கள் உலகத்தை மாற்ற போகிறீங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த யாரோட சக்ஸஸ் ஸ்டோரி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.